பூர்வீக ஜெர்மனியர்களின் வருமானத்தை விட அந்நாட்டிற்கு புலம்பெயர்வோரின் வருமானம் கிட்டத்தட்ட 20% குறைவாக இருப்பதாக ஆய்வறிக்கை ஒன்று சுட்டிக்காட்டுகின்றது. பல புலம்பெயர்ந்தோர் குறைந்த ஊதியம் பெறும் வேலைகளில் வேலை செய்வது இதற்கு காரணம் என அறிக்கை கூறுகிறது. அவர்கள் பொதுவாக பூர்வீக ஜெர்மானியர்களைப் போலவே அவர்கள் செய்யும் அதே வேலைகளில் ஈடுபடுவதில்லை. இது ஊதிய இடைவெளியை பெரிதாக்குகின்றது. இரண்டாம் தலைமுறை புலம்பெயர்ந்தோர் கூட இன்னும் பூர்வீக ஜெர்மானியர்களை விட சுமார் 7.7% குறைவாகவே வருமானம் ஈட்டுகின்றனர். இது முதல் தலைமுறை புலம்பெயர்ந்தோரை விட சிறந்தது என்றாலும் இடைவெளி இன்னும் உள்ளது. இந்த இடைவெளி வேறு சில நாடுகளை விட மோசமாக உள்ளது. இந்த நிலையில் புலம்பெயர்ந்தோருக்கு உதவ அரசாங்கங்கள் திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என ஆய்வறிக்கை கூறுகிறது. இதில் கல்விக்கு சிறந்த அணுகலை வழங்குதல், ஜெர்மன் மொழி வகுப்புகள், வேலைகளை கண்டறிய உதவுதல் மற்றும் பிற நாடுகளில் இருந்து தகுதிகளை ஏற்றுக்கொள்வதை எளிதாக்குதல் ஆகிய செயல்முறைகள் அடங்கும். இந்த நடவடிக்கைகள் புலம்பெயர்ந்தோருக்கு சிறந்த வேலைகளை பெறவும் அதிக வருமானத்தை பெற்றுக் கொடுக்கவும் உதவும். இருப்பினும் ஜெர்மன் பாடங்கள் போன்ற ஒருங்கிணைப்பு படிப்புகளுக்கான பணத்தை ஜெர்மன் குறைத்து வருகிறது. மேலும் ஜெர்மன் அல்லாத பலர் தங்கள் வெளிநாடு சான்றிதழ்களை ஏற்றுக்கொள்ள நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டும். இது அவர்கள் சரியான பயிற்சி அல்லது வேலையை ஆரம்பிப்பதை தடுக்கிறது. இந்த நிலையில் அனைவரும் வேலையில் நியாயமாக நடத்தப்படுவதை உறுதி செய்வதும் முக்கியம் என்று ஆய்வு கூறுகிறது.